ஜூலை மாதம் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத ஃபோன்ஸ் நிறைய ஃபோன்ஸ் லான்ச் ஆச்சு. அதில் என்ன ஃபோன்லாம் நல்லா இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிலனா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. நான் பார்த்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜூலை மாதத்தில் லான்ச் ஆன மொபைல்ஸில் நல்லா இருந்த ஃபோன் என்ன, நல்லா இல்லாத ஃபோன் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இங்கே ஹிட்ஸ் ஆவரேஜ் மொபைல் என்ன, ஃப்ளாப் மொபைல் என்ன அப்படின்றத அடிப்படையில் தான் ஷேர் பண்ண போகிறேன். இங்கே ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேங்க, நான் பார்த்து எனக்கு வந்து இதில் நல்லா இல்லை அப்படின்ற விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து ஒரு சிலருக்கு கருத்து மாறுபாடு இருக்கலாம். எனக்கு வந்து என்ன நல்லா இல்லை அப்படின்றத ரொம்ப தெளிவாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கும் அது அக்செப்டபிள் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த மொபைல்லாம் தள்ளி வச்சுக்கோங்க, நல்லா இருக்க மொபைல்ஸை பை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம வந்து மாதம் மாதம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம எப்பவும் மாதிரி ஃப்ளாப் மொபைல்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ளாப் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் கழுவி ஊற்றின ஒரு மொபைல்லேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. நத்திங்கோட நத்திங் ஃபோன் த்ரீ அப்படின்ற ஒரு மொபைலை எண்பதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ஸோ எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் லான்ச் பண்ணிட்டு நாங்கள் வந்து ஃப்ளாக்ஷிப் கிரேடில் லான்ச் பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து ஆப்பிளுக்கு சாம்சங்லாம் டஃப் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே ஆப்பிள் சாம்சங் மொபைல்ஸை எடுத்துக்கிட்டோன்னா அவங்க வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுலையே ஹை எண்ட் ஸ்பெக்ஸோட லான்ச் பண்ணுவாங்க. அதாவது சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சீரிஸ் எடுத்துக்கிட்டோன்னா அந்த வருஷம் என்ன மொபைல் என்ன ஃப்ளாக்ஷிப் ப்ராசர் இருக்கோ அதை கொடுத்து, என்ன ஃப்ளாக்ஷிப் டிஸ்பிளே இருக்கோ அதை கொடுத்து அந்த மாதிரி தான் லான்ச் பண்ணுவாங்க. விலை அதிகமாக. ஆப்பிளை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஆனால் இங்கே எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைலில் சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை அப்படின்றது தான் இந்த மொபைலை பற்றி எல்லாரும் கழுவி ஊற்றுனதுக்கான காரணம். ஆனால் வந்து கால்பை இந்த மொபைலோட ஃபவுண்டர், நத்திங்கோட ஃபவுண்டர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து இந்தியாவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி லான்ச் பண்ணலப்பா, நாங்கள் குளோபல் ஆடியன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி லான்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை குளோபலாக சேல் பண்ணுறாங்கன்னு ஐடியாவில் இருக்காங்க போல, அவங்க சேல் பண்ணிக்கிட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் எல்லாரும் சொன்ன மாதிரி வேல்யூ ஃபார் மணி கிடையாது. ஒருவேளை விலை கம்மியாக கிடைச்சிது அப்படின்னா அந்த நேரத்தில் கன்சிடர் பண்ணலாம். ஸோ இப்போதே கன்சிடர் பண்ணாதீங்க. இந்த மாதிரியான பெரிய ஆஃபர்ஸ் அடுத்தடுத்து இருக்கு. இன்னும் ஒரு மாசத்துலேயே ஸ்டார்ட் ஆகும். அந்த ஆஃபர்ஸ்ல விலை ரொம்பவே கம்மியாக வரும். ஒருவேளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட Telegram சேனல் இருக்கு, ரெகுலராக ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். ரெண்டாவது ரியல்மிக்கு வருவோம். ரியல்மிலேருந்து அவங்களோட நம்பர் சீரியஸ் எப்படி இருந்த சீரியஸ் தெரியுமா அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் ப்ரோவை லான்ச் பண்ணாங்க. ப்ரோ ப்ளஸ் அப்படின்னு ஒரு மொபைல் வருமே, அது எங்க அப்படின்னு கேட்டதுக்கு ப்ரோ ப்ளஸ்லாம் தேவையில்லை, ஃபிஃப்டீன் ப்ரோவே ப்ரோ ப்ளஸ் மாதிரி தான் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஏதோ பெருசாக கொண்டு வர போகிறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்ட் தான், ப்ரோ தான் ப்ரோ ப்ளஸ் மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து ப்ரைஸிங் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே ப்ரோவை ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழாயிரம் ரூபாக்குள்ளே வச்சுட்டு ப்ரோ ப்ளஸ் தான் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு போவாங்க. இந்த டைம் ப்ரோவையே முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு போயிட்டீங்க. சரி, முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது போன வருஷம் ப்ரோ பிளஸ்ல இருந்த டெலஃபோட்டோ கேமராவை கட் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் ஸ்னாப் டிராகனோட செவன் ஜென் ஃபோர் ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மொபைல், அதுவும் ரியல்மி மாதிரி ஒரு மொபைலுக்கு டெலஃபோட்டோ இல்லை அப்படின்றது பிரச்சனை தான். ஸ்னாப் டிராகன் செவன் ஜென் ஃபோர் சொல்ல தேவையில்ல, ஒரு நல்ல ப்ராசர், அதை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் இங்கே அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணும்போது ரெண்டு வருஷம் மேஜர் அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஏற்றுக்கக்கூடியது கிடையாது. இது தவிர அப்படின்னு பார்த்தாலுமே இந்த மொபைலோட கேமராவாக இருக்கட்டும், ஓவரால் பில்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா அப்படின்ற ப்ரைஸ்க்கு ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால இந்த மொபைலை தள்ளி வச்சுக்கோங்க. அடுத்து ரியல்மியோட ரியல்மி ஃபிஃப்டீன். இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு மொக்க தான் அப்படின்னு. ஏன்னா லான்ச் பண்ண ப்ரைஸிங் இருபத்தி ஏழாயிரம் ரூபா. இந்த இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மீடியா டெக்கோட Dimensity seven three double zero plus அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இது செவன் த்ரீ டபுள் ஜீரோவா கொஞ்சம் அப்கிரேட் பண்ண வெர்ஷன் அல்லது ஓவர் கிளாக் பண்ண வெர்ஷன் எப்படின்னாலும் சொல்லலாம். ஆனால் நான் நேற்று ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், பார்க்கலனா லிங்க் ஐ பட்டனில் இருக்குது. இதான் அந்த வீடியோ. ஃபிஃப்டீன் கே மொபைல்ஸ் எல்லாத்துலேயுமே இதே மாதிரியான செவன் த்ரீ டபுள் ஜீரோ, ஒரு சில இடங்களில் seven three double zero ultra அப்படின்ற ப்ராசர் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதே ப்ராசரை கொடுத்துட்டு அதை விட டபுள் மடங்கு ப்ரைஸில் வைக்கிறது நியாயமா அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, எவ்வளோ ரியல்மி கேமரா நல்லா பண்ணுவாங்க, அதாவது நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. ஸோ இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு சுத்தமாக வேல்யூ மாதிரி தெரியலை. அதனால இது கண்டிப்பாக ஃப்ளாப் மொபைல் தான். அடுத்து ஏஐ ப்ளஸ் அப்படின்ற கம்பெனிலேருந்து ரெண்டு மொபைல், ஒன்று வந்து A I plus Pulse, A I plus Nova அப்படின்ற மொபைல் இந்தியன் பிராண்ட் அப்படின்ற மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. இந்த மொபைலை வந்து நான் நம்மளோட டெலகிராமில் கூட பெருசாக ஷேரே பண்ணல. நல்ல ஆஃபரில் இருந்ததுனாலும் டெலகிராமில் ஷேரே பண்ணல. காரணம் என்னென்னா இந்த மொபைல் நல்ல மொபைல் அப்படின்னு நான் சுத்தமாக ஃபீல் பண்ணலங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஏ ஏஐ ப்ளஸ் பல்ஸை எடுத்துக்கிட்டேன்னா இது வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸில் வர மொபைல். ஒரு பட்ஜெட்டில் கம்மி ப்ரைஸில் மொபைல் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்ற பட்ஜெட்டில் இருக்க மொபைல். இங்கே பிரச்சனை என்னன்னா இது ஒரு ஃபோர் ஜி மொபைல், ஐயாயிரம் ரூபாய் ப்ரைஸில் அதை பெருசாக பார்க்க முடியாது. அதுக்கு மேலே என்னோட குவாலிட்டி இஷ்யூஸ். ஆமாம், இவ்வளோ கம்மியாக தரதுனால இதனோட குவாலிட்டி ரொம்ப மொக்க அப்படின்னு நிறைய நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. ஸோ நிறையவே குவாலிட்டி இஷ்யூஸ் இருக்கிறதுனால நீங்கள் வாங்கிட்டு வருத்தப்படுவீங்க. அது நம்ம ஷேர் பண்ணதுக்கப்புறம் யாராவது நம்பி வாங்கினா நல்லா இருக்காது அப்படின்னு தான் வாங்கலை. அதே மாதிரி ஏ ப்ளஸ் நோவா எடுத்துக்கிட்டோன்னா எட்டாயிரம் ரூபா ப்ரைஸில் வருது. சரி, எட்டாயிரம் ரூபா ப்ரைஸில் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதே ப்ரைஸில் மற்ற கம்பெனியோட மொபைல்ஸ், அதாவது போக்கோ மாதிரியான மொபைல்ஸ் பெட்டராக ஆஃபர் பண்ணுறாங்க. மொபைலும் பெட்டராகவே இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மொபைலை வாங்கணும் அப்படின்றது என்னோட கேள்வி. புதுசாக ஒரு கம்பெனி வராங்க அப்படின்ற பட்சத்தில் அதில் ஏதாவது புதுசாக வா இருக்கணும். நம்ம வாங்குறதுக்கான விஷயம் எதுவுமே இல்லை, மற்ற மொபைல் மாதிரி தான் இருக்குது அப்படின்றப்ப அந்த கம்பெனியை நம்பி எப்படி வாங்க முடியும்? திடீர்னு நாளைக்கு அந்த கம்பெனியை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா சைனாலேருந்து எல்லா மொபைலையும் கொண்டு வந்து நம்ம தலையில கட்டிட்டு நாளைக்கே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா மொபைலுக்கு பொருளும் கிடையாது, சர்வீஸும் கிடையாது, வாங்கி கஷ்டப்பட முடியாது. ஸோ அதனால இதையுமே நான் ஃப்ளாப் மொபைலில் தான் வைக்கிறேன். ஸோ பை பண்ணாதீங்க. அடுத்து ஆவரேஜ் லிஸ்ட்டில் ஒரு மொபைல் பார்க்கலாம். மோட்டோவோட மோட்டோ ஜி நைன்டி சிக்ஸ் அப்படின்ற மொபைல் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆயிருக்கு. கார்டை யூஸ் பண்ணி பதினேழாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். நிறைய பேர் இந்த நல்ல மொபைல் அப்படின்னு சொல்றதை பார்த்துருக்கேன். எந்த இடத்துல இது நல்லா இருக்கு அப்படின்னு எனக்கு புரியலை. என்னன்னா வந்து இந்த மொபைல் வந்து மோட்டோவோட எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசன் பார்த்துருக்கீங்களா? போன வருஷம் லான்ச் ஆன மொபைல். அதே மாதிரி அதே மொபைல் தான். அதில் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருந்தது. இந்த மொபைலில் ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்து அதில் அறுபத்தெட்டு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருந்தாங்க. அதை முப்பது வாட்டாக கம்மி பண்ணிட்டு இந்த வருஷம் வேற நேம்ல லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே நான் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தாலுமே இங்கே டிசைன்லேருந்து டிஸ்பிளேலேருந்து கேமராலேருந்து எதுவுமே சேஞ்ச் இல்லை. ஃபாஸ்ட் சார்ஜிங்கை கம்மி பண்ணிட்டு பேட்டரியை கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ போன வருஷம் வந்த மொபைல் இந்த வருஷம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விலை கம்மியாக இருந்தால் வாங்கலாம். ரெண்டு மொபைலுமே ஆல்மோஸ்ட் ஒரே ப்ரைஸில் தான் இருக்குது.
அதுக்கு மேலே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இதில் கொடுத்துருக்க ப்ராசர் ஸ்னாப் டிராகனோட செவன் எஸ் ஜென் டூ. இது வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ ஒரு ஒரு ஆவரேஜாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மொபைல் தான். இதை பார்க்கும்போது இந்த ப்ரைஸில் மோட்டோ மொபைலாக ஒரு பதினஞ்சு பதினேழாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்குள்ள அப்படின்னு பார்க்கும்போது ஓகே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால இதை ஆவரேஜ் லிஸ்ட்டில் வச்சிருக்கேன். அடுத்து இந்த சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணுறதுல டெக்னோலேருந்து டெக்னோ போவா செவன், டெக்னோ போவா செவன் ப்ரோ அப்படின்ற ரெண்டு மொபைல் லான்ச் ஆயிருக்கு. இதில் டெக்னோ போவா செவனை எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸில் வர மொபைல். இந்த ப்ரைஸ்லேயே இந்த மொபைலில் மீடியா டெக்கோட Dimensity seven three double zero கொடுத்துருக்காங்க. எல்லா மொபைல்லையும் பார்க்குற மாதிரி தான். இதை விட ஹையாக இருக்கிற விஷயம் one forty four hertz refresh rate உள்ள ஆமுலட் டிஸ்பிளே. ஸோ இந்த ப்ரைஸ் நம்ம பெருசாக பார்க்க முடியறதில்லை. இதுக்கு மேலே ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா கம்பெனிஸுமே முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வாட்குள்ளே கொடுப்பாங்க. ஸோ இவங்க வந்து எண்பது வாட் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் இந்த மொபைலில். அது மட்டும் இல்லாமல் பெரிய பேட்டரியும் இருக்குது. அப்படி இருந்தும் இதை ஆவரேஜ் லிஸ்ட்டில் வச்சிருக்கிறதுக்கான காரணம் இதனோட ஓஎஸ், அது போக இதனோட கேமரா. ஸோ இதெல்லாம் வச்சு தான் இது ஒரு ஆவரேஜ் மொபைல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு பட்ஜெட்டில் பார்க்குறீங்கன்னா ஒரு நல்ல மொபைல். இந்த கம்பெனி, அது போக இதோட கேமரா, இதனோட ஓஎஸை தள்ளி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா. இதை தொடர்ந்து வர்றது டெக்னோவோட புவா செவன் ப்ரோ. இது வந்து இருபதாயிரம் ரூபாய். என்ன அப்கிரேட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோவை செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட்டாக மாற்றிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய அப்கிரேட் இல்லை, ஓவர் கிளாக் ப்ராசர் தான். இதுக்கு மேலே ஒயர்லெஸ் சார்ஜிங் முப்பது வாட் ஒயர்லெஸ் சார்ஜிங் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ஃபாஸ்ட் ஒயர்லெஸ் சார்ஜிங் அப்படின்றனால விலை அதிகமாக ஏறி இருக்கு. இது தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன் முப்பது வாட்லாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்து எடுக்கிறதுக்கு ஒர்த்தான விஷயங்கள் எதுவுமே இல்லை. அடுத்து ரெனோ சீரியஸில் ரெண்டு மொபைல் வந்தது. Reno fourteen, Reno fourteen Pro அப்படின்ற ரெண்டு மொபைல். இதில் ஒரு மொபைல் ஹிட்டுக்கு போயிடுச்சு, ஒரு மொபைல் தான் ஆவரேஜில் வருது. ரெனோ ஃபார்ட்டின் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா ப்ரைஸிங். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸிங்கில் Dimensity eight four five zero அப்படின்ற ப்ராசரோட மூணு கேமரா செட்டப் இருக்கு. மூணு ஐம்பது எம்பி கேமரா தான். ஒன்று மெயின் கேமரா, இன்னொன்று வைட் ஆங்கிள் கேமரா, இன்னொன்று டெலஃபோட்டோ கேமரா. ஸோ ஃப்ரண்ட்லேயுமே முப்பத்தி ரெண்டு எம்பி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேமரா இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. பில்டுமே நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸிங் ஐம்பதாயிரம் ரூபா ப்ரைஸ்க்கு Dimensity eight four five zero அப்படின்றது ஏற்றுக்கக்கூடிய ப்ராசர் இல்லை. நிறைய நல்ல ப்ராசரோட நிறைய நல்ல மொபைல்ஸ் வந்திருக்கு. இங்கே எனக்கு வந்து கொஞ்சம் ப்ரைஸிங் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தோணுது. ஒருவேளை ஆஃபர்லாம் கம்மியாக கிடச்சதுன்னா இது நல்ல மொபைலுங்க. இப்போதைக்கு ஒரு ஆவரேஜ் லிஸ்ட் தான். அப்படியே ஹிட்டுக்கு போயிடும். ஓப்போவோட ரெனோ ஃபார்ட்டீன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். முப்பத்தி எட்டாயிரம் ரூபா ப்ரைஸில் லான்ச் ஆயிருக்கு. இந்த ப்ரைஸில் Dimensity eight three five zero அப்படின்ற ப்ராசரோட இதுலேயும் ஒரு சூப்பரான கேமரா செட்டப், கொஞ்சம் காம்பாக்டாக இருக்க மாதிரி six point five nine inches display, full முழுக்க முழுக்க ஒரு கிளாஸ் பில்ட், ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஒரு தரமான கேமரா செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ஒரு நல்ல கேமரா செட்டப்போட ஒரு மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஓப்போலேருந்து இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கலாம். ஒரு நல்ல மொபைலாக ஓப்போ தரப்புலேருந்து தந்திருக்காங்க. அடுத்து ஒன் பிளஸோட OnePlus Nord C E five.
இந்த மொபைல் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸ். நம்ம வந்து ஒரு இருபத்தி மூவாயிரம் ரூபா ப்ரைஸ்ல கார்டெலாம் யூஸ் பண்ணி வாங்கலாம். இதில் கொடுத்துருக்கிறதும் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரெனோ ஃபார்ட்டீனில் பார்த்த Dimensity eight three five zero அப்படின்ற ப்ராசர் தான். ஆனால் விலை கம்மியாக கிடச்சிருது. இதுலேயும் கேமரா ரொம்ப நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ப்ரைஸ் கொடுக்குற ப்ரைஸ்க்கு ஒத்தா இருக்க மாதிரியான ஒரு கேமரா, ஒரு பெரிய பேட்டரி. இங்கே குளோபலாக வேறு பேட்டரி லான்ச் பண்ணாங்க. இந்தியாவுக்கு வரும்போது ஏழாயிரத்தி நூறு எம்ஏஹெச் பெரிய பேட்டரியோட லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் வந்து முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் பில் தான். குறிப்பாக ஐபி ரேட்டிங் இல்லை. இது எல்லாமே எனக்கு ஒரு பிரச்சனையாக தெரிஞ்சாலுமே இருபத்தி மூவாயிரம் ரூபா ப்ரைஸ்க்கு ஒரு ஒன் ப்ளஸோட மொபைல், ஒரு பெரிய பேட்டரியோட ஒரு நல்ல பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரியான மொபைல் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக தைரியமாக கன்சிடர் பண்ணலாம். ஒன் ப்ளஸ்லேருந்து ஒரு நல்ல மொபைல் இருபத்தஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்குள்ளே தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மொபைல் எடுத்துக்கோங்க. இல்லை இருபத்தஞ்சு கொஞ்சம் அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன் ப்ளஸோட ஒன் ப்ளஸ் not five try பண்ணுங்க. ஸோ அது இதை விட இன்னும் ரொம்பவே பெட்டராக பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் வந்து ஒரு பெஸ்ட் ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லலாம். பெஸ்ட் கேமரா இருக்கு, பெஸ்ட் Performance, பெஸ்ட் ப்ராசர், ஒரு பெரிய பேட்டரி எல்லாமே கொடுத்து ஒரு சூப்பரான மொபைலாக பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஆஃபர்னா நம்மளால கம்மி கம்மியான ப்ரைஸ்லையும் பார்க்க முடியுது. ஸோ லான்ச் ஆயிருக்கிறது முப்பதாயிரம் ரூபாய். இந்த ப்ரைஸ்க்கு இந்த மொபைல் ஒரு நல்ல மொபைலாகவே இருக்கு. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட்குள்ள ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இதையும் உங்களோட லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் சமீபமாக வாங்கின மொபைல் ரிவ்யூ வேணுமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஐக்யூவோட ஐக்யூ ஜி டென் ஆர் அல்லது விவோட டி ஃபோர் ஆர் ரெண்டு மொபைலும் ஒரே மொபைல் தான், பெருசாக வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே உங்களுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் ப்ரைஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. கார்டை யூஸ் பண்ணால் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா ப்ரைஸில் இப்போதைக்கு வாங்க முடியுது. அடுத்தடுத்த ஆஃபர்லையும் இந்த ப்ரைஸில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ போனீங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேல் காரணமாக கொஞ்சம் கூட்டிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா இல்லை இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்த்தாலும் இந்த mobile Dimensity seven four double zero ப்ராசரோட வருது. கர்வ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க நாலு பக்கம் கர்வ் டிஸ்பிளே, கொஞ்சம் லைட்டான கர்வ் தான், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு, யூஸ் பண்றதுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கு. ஐம்பது எம்பிக்கான மெயின் கேமரா, முப்பத்தி ரெண்டு எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரத்தி எழுநூறு எம்ஏஹெச் பேட்டரி, கூடவே ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்கு. முதன் முறையா விவோ ஐக்யூ ஃபோனில் ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இந்த பட்ஜெட்ல தந்தது மட்டும் இல்லாமல் கீழே போட்டால் உடையாது அப்படின்னு கிளைம் பண்றாங்க. இதுக்காக பிரத்யேகமாக ஒரு கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய வீடியோஸ் கீழே போட்டு பார்த்துருந்தேன். இருந்தாலும் நம்ம மொபைலை கீழே போட மனசு வரல, உடஞ்சிட்டுனா யாரு பதில் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டு பார்க்கல. நான் யூஸ் பண்ண வரைக்கும் ரொம்பவே நல்லாவும் இருக்கு. ஸோ பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்ல கண்டிப்பா ஒரு தரமான ஹீட்டான மொபைல் தான். அடுத்து எல்லாரும் எதிர்பார்த்த விவோவோட Vivo X two hundred F E launch பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ப்ரைஸ்ல ஒரு காம்பாக்டான mobile, six point three one inches டிஸ்பிளேயோட வருது. இது கூட பேர் பண்ணிருக்குது Dimensity nine three double zero அப்படின்ற ப்ராசர். ஸோ Performance ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து இந்த மொபைல் கேமராக்காக கொண்டு வந்த மொபைல். ஸோ ஒரு கேமராவுமே ஒரு பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமரா. இதெல்லாம் கொடுத்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ விவோட எக்ஸ் டூ ஹண்ட்ரட் எஃப்இ கண்டிப்பாக ஒரு ஹிட் மொபைல் தான், கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்து மோட்டோவோட G eighty six power launch ஆயிருக்கிறது பதினெட்டாயிரம் ரூபாய், பதினேழாயிரம் ரூபாய் ப்ரைஸில் வாங்க முடியும். இங்கே ஜி நைன்டி சிக்ஸ் பற்றி சொன்னா இப்போ அதை கம்பேர் பண்ணும்போது எல்லாமே இந்த மொபைலில் பெட்டராக இருக்குது. அதனால இந்த மொபைல் ஹிட் மொபைலில் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ப்ராசர், இங்க Dimensity seven four double zero processor கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு முன்னாடி பார்த்த ப்ராசரை விட இது நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். பேட்டரிக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பேட்டரி, உங்களுக்கு வந்து பேட்டரி லைஃபும் நல்லா இருக்கும்.
இதுக்கு மேலே ஐம்பது எம்பிக்கான மெயின் கேமரா, முப்பத்தி ரெண்டு எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஃபிளாட் டிஸ்பிளேயோட வருது. ஸோ இதை தான் மைனஸ்ன்னு சொல்லணும்னா சொல்லலாம். அதை தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் இந்த மொபைல் நல்லாவே இருக்குது. ஸோ ஒரு பதினேழு பதினெட்டாயிரம் ரூபா ப்ரைஸில் எனக்கு ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே இருந்தால் போதும், மோட்டோரோலா மொபைல் வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இது தவிர சாம்சங் விவோலேருந்து அவங்களோட ஃபோல்டபுள் ஃபோன்ஸை லான்ச் பண்ணாங்க. இதை பற்றி பெருசாக நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து இது வந்து டெக்னாலஜிக்காக தான் அந்த ப்ரைஸ். நான் ரெண்டையும் பெருசாக யூஸ் பண்ணது இல்லைங்க. ஸோ யூஸ் பண்ணாத ஒரு மொபைலை பற்றி எப்படி சொல்கிறது அப்படின்றது தெரில. ஸோ அதனால அதை பற்றி எதுவும் சொல்ல போகிறதில்ல. லான்ச் ஆயிருக்கு அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் பார்த்த வரைக்கும் என்னென்ன மொபைல் எப்படி இருக்குது அப்படின்ற என்னோட கருத்தை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். Telegram சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன்.